வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய மாநில தலைவர் armstrong அவர்கள் சென்னையில் 5ஆம் தேதி படுகொலை வந்து செய்யப்பட்டார். இந்த படுகொலைக்கு பிறகு மிக கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவருக்கே தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாமே திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணாங்க. இப்போ என்ன அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் armstrong அவர்களுடைய வீட்டுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போயிருக்காரு. armstrong அவர்களுடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற புகைப்படத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. armstrong அவர்களுடைய மனைவியை சந்தித்து ஆறுதல் வந்து சொல்லியிருக்காரு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். armstrong அவர்களுடைய உடல் வந்து அடக்கம் செய்யப்பட்டுச்சு பார்த்தீங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் இலங்கையில் இருந்தார். இலங்கையில் தமிழ் தேசிய கூட்டணியுடைய முக்கியமான தலைவர் இரா சம்பந்தன் அவர்கள் இறந்து போயிருந்தார். அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு திரிகோணமலையில் வந்து நடந்துச்சு. இலங்கையுடைய அதிபர்லாம் பங்கு பெற்றார். அந்த நிகழ்ச்சியில், அந்த நிகழ்வில் பாஜக சார்பாக அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அதனால armstrong அவர்களுடைய உடலுக்கு நேரடியாக வந்து அண்ணாமலை அவர்களால் அஞ்சலி செலுத்த முடியலை. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகம் திரும்பியிருக்காரு, இந்தியா திரும்பியிருக்காரு. வந்த உடனேயே armstrong அவர்களுடைய வீட்டுக்கு போய் உறவினர்களை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் armstrong அவர்களுடைய வீட்டுக்கு போய் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற புகைப்படத்தையும் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இயக்குனர் ப ரஞ்சித் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்க அப்படின்னா திமுக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக சில கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி அப்படின்னா, செம்பியம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு மிக அருகில தான் armstrong அவர்கள் படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு ப ரஞ்சித் சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தலித் மக்களுக்கும் அதன் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை எப்போது கவனிக்க போகுது அரசு அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களை ஆட்சியில் அமர்த்தவே நான் வந்து ஓட்டு போட்டேன், அந்த அடிப்படையில் நான் வந்து இந்த கேள்விகளை எல்லாம் நான் கேட்குறேன், வெறும் வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா அப்படின்னு ப ரஞ்சித் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. நாலாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரம்பூர்ல உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சகம் அரசு வந்து செய்துள்ளது. பெரிய இஷ்யூ ஆனிச்சு. பெரம்பூர்ல பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய ஆபீஸ்லேயே armstrong அவர்களுடைய உடலை வந்து அடக்கம் செய்ய பல டிமாண்ட்ஸ் வந்துச்சு. ஆனால் கவர்மெண்ட் அனுமதி வந்து கொடுக்கல. அவங்களுடைய இடத்துல என்ன பொது இடத்தையா கேட்குறாங்க, அவங்களுடைய இடத்துல அடக்கம் செய்யறதுக்கு எதுக்காக அனுமதி கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல எதிர்ப்புகள் வந்துச்சு. ப ரஞ்சித் அதான் சொல்லியிருக்காரு, பெரம்பூர்ல வந்து உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சகம் அரசு செய்துள்ளது, சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய என்ன செயல் திட்டம் உருவாக்க போறீங்க அப்படின்னு பல கேள்விகளை ப ரஞ்சித் வந்து முன் வச்சிருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ என்ன ஒரு டிபேட்டு அப்படின்னா, பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் armstrong அவர்களுடைய தலைமையிலான பகுஜன் சமாஜ் பார்ட்டி வேட்பாளர்களை 2021 சட்டமன்ற தேர்தலில் களமிறக்கினாங்க. pa ranjith அவர்கள் armstrong அவர்களுக்கு ஆதரவாக இப்படி வந்து பேசுறாரு. armstrong அவர்களுடைய படுகொலையை கண்டித்து இந்த அளவுக்கு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. armstrong அவர்கள் பல பேரை வந்து படிக்க வச்சிருக்காரு, தலித் மக்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்துக்காக பாடுபட்டிருக்காரு அப்படின்லாம் pa ranjith பேசுறாருல. அப்படிப்பட்ட pa ranjith அவர்கள் armstrong அவர்களுடைய பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய வேட்பாளர்களுக்கு ஓட்டு வந்து போட்டிருக்கலாம்ல, கேட்டிருக்கலாம்ல, ஓட்டு கேட்டிருக்கலாம்ல. திமுகவுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன், திமுகவை ஆட்சியில் அமர்த்தவே நான் வந்து ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஏன் முரண்பாடு? ஓட்டு பகுஜன் சமாஜ் பார்ட்டிக்கு போட்டிருக்க வேண்டியதானே, ஏன் போடலை அப்படின்னு பாஜகவினர்லாம் கேள்விகள் எழுப்புறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இன்னொரு விஷயமும் என்ன முன்வைக்கப்படுது அப்படின்னா, இப்போ இப்படி தான் வந்து ரொம்ப ஆவேசமாக பேசுவார். வேங்கை வயல்ல குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டிக்குள்ள மலத்தை கலந்த கொடூரத்தை நம்ம பார்த்துருப்போம். அந்த சம்பவம் நடந்து நேற்று கூட ஹைகோர்ட் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. 2 வருஷம் ஆக போது இன்னும் ஒரு குற்றவாளியை கூட வந்து கைது பண்ணலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட ஹைகோர்ட் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. வேங்கை வயல்ல குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்த அந்த கொடூரம் இருக்கு பார்த்தீங்களா? அப்ப pa ranjith அவர்கள் கவர்மெண்ட்டுக்கு எதிராக ரொம்ப ஆவேசமாக பேசினாரு. அடுத்து என்ன ஆனிச்சு, காலப்போக்கில் என்ன ஆனிச்சு அப்படின்னா திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை பேச ஆரம்பிச்சாரு. இப்பையும் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி தான் இப்போ திமுக அரசாங்கத்துக்கு எதிராக ஓவராக கொந்தளிச்சிருக்காரு. அடுத்து கொஞ்ச நாள்ல என்ன நடக்கும்? உதாரணத்துக்கு இப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து ஒரு படம் வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா pa ranjith அவர்களுடைய டைரக்ஷனில் படத்தை வந்து தயாரிப்பாங்க. அப்போ வந்து அமைதி ஆயிடுவார், இது மாதிரிலாம் எதுவுமே வந்து பேச மாட்டார். ஸோ இப்படி தான் நடிகர்கள், இயக்குநர்கள், இந்த திரைத்துறையை சேர்ந்தவர்கள் பேசக்கூடியதெல்லாம் நம்ம அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க முடியாது. உண்மையிலேயே இவங்க ஸ்ட்ராங்காக போராடுறாங்களா இல்லை டயத்துக்கு அப்பப்போ அவங்களுடைய நிலைப்பாடை வந்து மாற்றிக்குவாங்களா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருக்கும் அப்படின்னு பாஜகவினர் சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோங்க. திமுகவினர் பார்த்தீங்க அப்படின்னா pa ranjith அவர்களுடைய அந்த அடுக்கடுக்கான கேள்விக்கு திமுகவினர் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. திமுகவுடைய வழக்கறிஞர் சரவணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அபாண்டமான குற்றச்சாட்டு இது, வழக்கு விசாரணை நடந்துக்கு இருக்கும்போது அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத முன்கூட்டியே எப்படி வந்து சொல்ல முடியும்? போலீஸ் விசாரணை எல்லாம் முடிந்த பிறகு தானே யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும் அப்படின்னு திமுக வழக்கறிஞர் வந்து பதிவு போட்டிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.